இன்னைக்கு போட்ட வீடியோவுக்கு ஒரு கமெண்ட் வந்திருக்குங்க. எனக்கு இந்த மாதம் முப்பதாம் தேதிக்குள்ள நூறு டாலர் சேராதா? இன்னும் அஞ்சு நாள் தான் இருக்கு, இருபத்தெட்டாம் தேதி கணக்கு முடிச்சிருவாங்களா அதுக்குள்ள? இதுக்கு வந்து எப்படின்னாங்க, யூடியூப் வந்து டெய்லியும் சேர்ற டாலர் வந்து ஒய்டி ஸ்டூடியோல ஏறும். மந்த்லி ஒருக்க வந்து கூகுள் ஆட்சென்ஸ்ல சேருங்க. இப்ப டிசம்பர் மாசம் நம்ம எடுத்திருக்க டாலர் வந்து ஜனவரி மாசம் சேரும். ஜனவரி மாசம் எடுத்தது நமக்கு பிப்ரவரியில தான் காமிக்கும். அது எப்படின்னாங்க, யூடியூப் வந்து ஒரு குறிப்பிட்ட டேட் வச்சிருக்காங்க. பத்தாம் தேதிக்கு நம்மளோட ஆட்சென்ஸ் அக்கௌண்ட்டுக்கு நம்ம டிசம்பர் மாசம் எடுத்த டாலரை போட்டுட்டு அப்ப நூறு டாலர் வந்தா இருபத்தி ஒண்ணுல இருந்து இருபத்தி ஆறாம் தேதிக்குள்ள நமக்கு பேங்க்குக்கு வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணிடுவாங்க. நூறு டாலர் கம்ப்ளீட் ஆனா மட்டும்தான், அதுவும் பத்தாம் தேதிக்குள்ள. அப்படி கம்ப்ளீட் ஆகாட்டி அது அடுத்த மாச கணக்குக்கு வர வச்சுக்குவாங்க. கம்ப்ளீட் ஆனா மட்டும்தான் பத்தாம் தேதி அந்த டாலரை போட்டுட்டு இருபதாம் தேதி நமக்கு மெயில் வரும். இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணுல நம்ம பேங்க்ல இருந்து பணம்.